அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. Shamaail Thirmizi பாடத்துடைய 28வது தொடரிலே இன்று இருக்கிறோம். இன்றைய பாடம் பாபு மா ஜாஅ ஃபீ தஹிகி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிரிப்பு எவ்வாறு இருந்தது, எந்த முறையில் நபி அவர்கள் சிரித்திருக்கிறார்கள் என்ற தலைப்புக்கு கீழால இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 9 ரிவாயத்துகளை கொண்டு வராங்க. அதுல முதலாவது ரிவாயத் ஹஜ்ரத் ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, கான ஃபீ சாக்கி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹமூஷத்துன். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடுங்காலிலே, கொடுங்கால் என்று சொன்னால் முழங்காலுக்கும் கரண்டை காலுக்கும் நடுவிலே இருக்கக்கூடிய அந்த நீண்ட பகுதி, இந்த பகுதியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சதை குறைவாக இருக்கும், அதாவது சதை பிடிப்பு இல்லாமல் இருக்கும் என்று கூறுகிறார்கள். அது ஒரு அழகு அருமையானவர்களே. அதிகமான சதை பிடிப்பு அந்த காலுடைய பிற்பகுதியிலே இருந்தால் அது அழகுக்கு மாற்றமாகத்தான் நாங்கள் கருதுவோம். ஆனால் அதிலே சதை பிடிப்பு குறைவாக இருந்தால் அது ஒரு அழகுக்கு அடையாளம். இது இப்படித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கால் இருந்தது. சொல்லிட்டு சொல்றாங்க, வகான லா யத்ஹகு இல்லா தபஸ்ஸுமன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிப்பதாக இருந்தால் புன்முறுவலாகத்தான் சிரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபகுன்து இதா நதர்து இலைஹி குல்து அக்ஹலுல் ஐனைன் வலைஸ பிஅக்ஹல. சொல்றாங்க, நான் எப்பொழுதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உற்று நோக்குவேனோ அப்பொழுது நபி அவர்களுடைய கண்கள் சுர்மா போடப்பட்டதாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுர்மா போட்டு இருக்க மாட்டார்கள். இயற்கையிலேயே சுர்மா போடப்பட்டதாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்கள் இருக்கும் என்று ஹஜ்ரத் ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வர்ணிக்கிறார்கள். அடுத்த ரிவாயத் அப்துல்லா பின் ஹாரிஸ் பின் ஜுஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மா ரஅய்து அஹதன் அக்ஸர தபஸ்ஸுமம் மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்முறுவலுடன் சிரிப்பது போல வேறு எந்த ஒருவரையும் அதிகமாக இவ்வாறு சிரிப்பதை நான் கண்டது கிடையாது என்று கூறுகிறார்கள். நான் வாழ்க்கையில அதிகமாக புன்முறுவலுடன் சிரிக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்த்திருந்தால் அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதாக இந்த ஹதீஸின் மூலமாக ரிவாயத் செய்கிறாங்க. இதே போல அடுத்த ரிவாயத்தும் வருது. அப்துல்லா பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரிவாயத் செய்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிரிப்பு புன்முறுவலை தவிர இருக்கவில்லை. எப்பொழுது சிரித்தாலும் நபி அவர்கள் புன்முறுவலுடன் தான் சிரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ரிவாயத் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னி லஅலமு அவ்வல ரஜுலின் யத்ஹுலுல் ஜன்னா. சுவர்க்கத்துக்கு முதல் முதலாவதாக நுழையக்கூடிய, இதே போல நரகத்திலிருந்து கடைசியாக வெளியேறக்கூடிய ஒரு மனிதனை நான் நன்கு அறிவேன் என்று சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, கியாமத்துடைய நாளிலே ஒரு மனிதன் கொண்டு வரப்படுவான். ஃபயுகாலு, அவனிடத்திலே சொல்லப்படும், அரிது அலைஹி சிகார துனூபிஹி, அவன் செய்த எல்லா சிறு பாவங்களையும் அவனுக்கு எடுத்து காட்டுங்கள் என்று சொல்லப்படும். ஆனால் அன்ஹு கிபாருஹா, அவன் செய்த பெரும் பாவங்கள் எல்லாம் அப்படியே மறைத்து வைக்கப்படும், சிறு பாவங்கள் மட்டும் எடுத்து காட்டப்படும். இந்த நேரத்தில் அவனுக்கு சொல்லப்படும், அமில் தயோம கதா கதா வகதா, இன்ன இன்ன தினத்திலே இன்னென்ன பாவங்களை நீ செய்திருக்கிறாய் என்று சொன்னதும், ஒஹுவ யுகிர்ரு லா யுன்கிரு, அவன் எந்த ஒன்றையும் மறுக்காமல் அனைத்தையும் ஆம் நான் செய்தேன் என்று ஏற்றுக்கொள்வான், அவன் ஒத்துக்கொள்வான். ஒஹுவ முஷ்ஃபிகு மின் கிபாரிஹா, ஆனால் அவனுடைய உள்ளத்தில் என்ன இருக்கும், சிறு பாவங்களுக்கே இப்படி என்று சொன்னால் பெரும் பாவங்கள் காட்டப்பட்டால் அதனுடைய தாற்பயம், அதனுடைய பிரதிபலிப்பு எந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும் என்று இவன் பயந்தவனாக ஆம் நான் இவை எல்லாத்தையுமே செய்தேன் என்று அவன் ஒத்துக்கொள்வான். அந்த நேரத்தில் அவனுக்கு சொல்லப்படும், அஅதூஹு மக்கான குல்லி செய்யிஅத்தின் அமிலஹா ஹஸனத்தன், இந்த மனிதன் எந்தெந்த தவறுகள் எல்லாம் செய்தானோ அதற்கு பகரமாக நன்மையை கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான். இந்த நேரத்தில் இந்த அடியான் சொல்வான், இன்னலி துனூபன் மா அராஹா ஹாஹுனா, இன்னும் எத்தனையோ நான் செய்த பாவங்கள் இருக்கின்றன, அது இந்த இடத்தில் எடுத்து காட்டப்படவில்லையே என்று இவன் கூறுவான். இவன் சொன்னதற்கு என்ன காரணம்? சிறு பாவங்களுக்கு இப்படி நன்மைகள் மாற்றப்பட்டு கிடைக்கும் பொழுது பெரும் பாவங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும்? ஆகவே தான் கூறுவான், இன்னும் நான் செய்த எத்தனையோ பாவங்கள் இருக்கின்றன, அது இந்த இடத்திலே காட்டப்படவில்லையே என்று இவன் சொல்லுவான். இந்த நேரத்தில் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபலகத் ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ضحك ஹத்தா பதத் நவாஜிதுஹு. இதை சொல்லிவிட்டு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைவாய்ப்பல் தெரியும் அளவுக்கு சிரித்ததை நான் பார்த்தேன் என்று ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறாங்க. ஆகவே சில சந்தர்ப்பங்களில் நபி அவர்களுடைய கடைவாய்ப்பல் தெரியும் அளவுக்கும் சிரித்திருக்கிறார்கள் என்பது இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போல ஹஜ்ரத் ஜரீர் இப்னு அப்துல்லா அல் பஜலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மா ஹஜபனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்து அஸ்லம்து, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதிலிருந்து நபி அவர்களிடத்திலே நான் வருவதை நபி அவர்கள் ஒருபோதும் தடுத்ததும் கிடையாது. வலா ரஆனி இல்லா லஹிக, நபி அவர்கள் என்னை எப்பொழுதெல்லாம் பார்ப்பார்களோ சிரித்த வண்ணம் தான் பார்ப்பார்கள் என்று ஹஜ்ரத் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறாங்க. இது ஒரு நட்பூலம் உள்ள மனிதனுடைய அடையாளம். யாரை பார்த்தாலும் புன்முறுவலுடன் சிரித்த வண்ணம் பார்ப்பது அருமையானவர்களே. அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் தான் வருது. முன்னால் உள்ள ரிவாயத் மாறியே தான் இந்த ரிவாயத்தும். அதுல என்ன வந்தது? நபி அவர்கள் என்னை எப்பொழுது பார்த்தாலும் சிரிப்பார்கள் என்று வந்தது. இந்த ரிவாயத்தில் வருது, நபி அவர்கள் எப்பொழுது என்னை பார்த்தாலும் புன்முறுவலுடன் பார்ப்பார்கள், இல்லா தபஸ்ஸம, புன்னகையான முகத்துடன் தான் என்னை பார்ப்பார்கள் என்று ரிவாயத்தில் வருது. அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னி லஅரிஃபு ஆஹிர அஹ்லின் நாரி குரூஜன், நரகத்திலிருந்து கடைசியாக வெளியேறக்கூடிய அந்த மனிதனை நான் நன்கு அறிவேன்.
ரஜுலுன் யஹ்ருஜு மின்ஹா ஜஹ்ஃபன், நபி அவங்க சொன்னாங்க, அந்த மனிதர் நரகத்திலிருந்து தன்னுடைய பித்தட்டை பூமியிலே வைத்து தேய்த்தவனாக அவன் இயலாமல் வெளியே வருவான். ஃபயுகாலு லஹு, அவனுக்கு சொல்லப்படும், அல்லாஹ் அவனை பார்த்து சொல்வான், இன்தலிக் ஃபதுகுலில் ஜன்னா, நீ நடந்து சென்று சுவர்க்கத்துக்குள்ளால் நுழைந்து விடு என்று சொல்வான். உடனே இந்த மனிதன் என்ன செய்வார்? சுவர்க்கத்துக்குள்ளால நுழைவதற்காக வேண்டி செல்வார். ஆனால் அந்த சுவர்க்கம் முழுமையாக நிரம்பி இருக்கும், எல்லா இடங்களையும் மக்கள் எடுத்துக்கொண்டிருப்பார்கள், அவர்கள் தங்களுடைய மாளிகைக்குள்ளால் சென்றிருப்பார்கள். எனவே சுவர்க்கத்திலே இடம் இல்லாமல் இருக்கும். எனவே ஃபயர்ஜிஉ, அவன் திரும்பி வருவான். ஃபயகூலு, கூறுவான், யா ரப்பி கத் அகத அன்னாசுல் மனாசில, மக்கள் அவர்களுடைய இடங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டார்கள், எனக்கு இடம் கிடையாது என்று சொன்னதும் ஃபயகாலு லஹு, இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மனிதருக்கு சொல்லப்படும், அதத்குரு ஜமான் அல்லதி குந்த ஃபீஹி, எதிலே நீ இருந்தாயோ அந்த காலத்தை நீ யோசித்து பார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவான். அவன் இதற்கு முன்னால் நரகத்தில் இருந்தான், அந்த நரகத்தில் இருந்த அந்த காலத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார் என்று அல்லாஹ் கூறுவான். அந்த நிலையை விட இப்பொழுது அந்த சுவர்க்கத்துடைய காற்று படுவது மிகவும் மேலானதாகத்தான் இருக்கும். இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான். அதற்கு பிறகு இவன் நஅம், ஆம் என்று கூறுவான். ஏன்? அந்த நரகத்தை விட இந்த சுவர்க்கத்துக்குள்ளால் நுழைவதை விடவும் அந்த சுவர்க்கத்துடைய காற்று படும் பொழுது இவனுக்கு இதமாக இருக்கும், அந்த காட்சிகளும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பிறகு அந்த அடியானை பார்த்து சொல்லப்படும், தமன்ன, நீ ஆசை வை, நீ எதையெல்லாம் விரும்புகிறாயோ அதை நீ ஆசைப்படு என்று அல்லாஹ் கூறுவான். எனவே அந்த மனிதனும் ஆசை வைப்பான். பிறகு அவனுக்கு சொல்லப்படும், ஃபஇன்ன லக்கல்லதி தமன்னைத்த, நீ எதையெல்லாம் ஆசை வைத்தாயோ அதுவும் வஅஷ்ரத் அத்ஆஃபி துன்யா, இந்த உலகத்தை போல 10 மடங்கும் உனக்கு இருக்கிறது. அதாவது இந்த உலகத்தை விட 10 மடங்கு பிரமாண்டமான சுவர்க்கமும் நீ எவைகளை எல்லாத்தையும் விரும்பினாயோ அவை அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான். இந்த விடயத்தை கேட்டதும் அவன் ஆச்சரியப்பட்டு, அத்தஸ்ஹரு பி வ அன்தல் மலிக், நீ எஜமானனாக இருக்கும் நிலையில் என்னை நீ பரிகாசம் செய்கிறாயா யா அல்லாஹ், அதாவது நீ ஜோக் அடிக்கிறியா என்று நாங்கள் சொல்வோமே, இந்த வார்த்தையை தான் அவன் கூறுவான். என்னை பரிகாசம் செய்கிறாயா யா அல்லாஹ், எனக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தா என்று அவன் ஆச்சரியப்பட்டு கேட்பான். இந்த சந்தர்ப்பத்தில் ஹஜ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லக்கத் ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லாஹிக ஹத்தா பதத் நவாஜிதுஹு. இந்த விடயத்தை சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைவாய்ப்பல் தெரியும் அளவுக்கு சிரித்ததை நான் கண்ணால் பார்த்தேன் என்று கூறினார்கள். அடுத்த ரிவாயத் ஹஜ்ரத் அலி பின் ரபிஆ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நான் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இருந்தேன். உத்திய பிதாபத்தின் லியர்கபஹா, ஒரு வாகனம் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு கொண்டு வரப்பட்டது, அதிலே அவர்கள் ஏறி பிரயாணம் செய்வதற்காக வேண்டி. பிறகு அந்த வாகனத்திலே தங்களுடைய ஒரு காலை வைத்ததும் அவர்கள் பிஸ்மில்லா என்ற வார்த்தையை சொன்னார்கள். அதற்கு பிறகு ஏறி அதனுடைய முதுகிலே சமமாக அமர்ந்ததற்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு பிரயாண துஆவை ஓதினார்கள். சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினின் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்று சொல்லிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று மூன்று தடவையும், அல்லாஹு அக்பர் என்று மூன்று தடவையும், சுப்ஹானக இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த என்ற துஆவை ஓதிவிட்டு பிறகு சிரித்தார்கள். உடனே நான் மின் ஐயிஷையின் வஹித்த யா அமீரல் முஃமினீன், அமீருல் முஃமினீன் அவர்களை எதற்காக வேண்டி நீங்கள் சிரித்தீர்கள் என்று நான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்டேன். அதற்கு அவர்கள் சொன்னாங்க, ரஐத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சனஅ கமா சனஅது, நான் எவ்வாறு செய்தேனோ இதே போல நபி அவர்கள் செய்வதையும் நான் கண்ணால் பார்த்திருக்கிறேன் என்று கூறினார்கள். நபி அவர்களுடைய சிரிப்பை கூட சஹாபாக்கள் விட்டு வைக்கவில்லை, அதையும் பின்பற்றி இருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் செய்த பிரகாரம் செய்ததற்கு பிறகு சிரித்தார்கள். நான் நபி அவர்களிடத்தில், அல்லாஹ்வின் தூதரே, ஏன் நீங்கள் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டதும் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானை பார்த்து சந்தோஷம் அடைகிறான். எப்பொழுது என்று சொன்னால், ரப்பி ஃபிர்லி துனூபி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே அவன் முறையிடுகிறான். பிறகு யஅலமு, அவன் அறிகிறான் என்ன, அன்னஹு லா யக்ஃபிரு துனூப அஹதுன் கைரி, என்னை தவிர வேறு எவராலும் இந்த பாவங்களை மன்னிக்க முடியாது என்பதை அந்த அடியான் அறிந்து விடுகிறானே, இதை நினைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்தோஷம் அடைகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதற்காக நபி அவர்கள் சிரித்தார்கள். எனவே நபி அவர்கள் சிரித்ததற்காக வேண்டி நானும் சிரித்தேன் என்று ஹஜ்ரத் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஆகவே ஒரு அடியார் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது அவன் உள்ளத்தில் உறுதி கொள்கிறான், என்னுடைய பாவங்களை அல்லாஹ்வால் மட்டும் தான் மன்னிக்க முடியும், வேறு யாராலும் மன்னிக்க முடியாது என்று இதை பார்த்து சந்தோஷம் அடைகிறார் என்று ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக கூறினார்கள். கடைசி ரிவாயத் ஹஜ்ரத் ஆமிர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹஜ்ரத் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹந்தக்குடைய தினத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைவாய்ப்பால் தெரியும் அளவுக்கு சிரித்ததை நான் பார்த்தேன். உடனே நான் சஅத் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சிரித்தார்கள் என்று கேட்டதும் அதற்கு சொன்னார்கள், கான ரஜுலுன் மஅஹு துர்சுன், எதிரிகளுடைய ஒரு மனிதரிடத்திலே ஒரு கேடயம் இருந்தது. அந்த மனிதரை குறிப்பார்த்து சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அம்பை எய்து கொண்டிருந்தார்கள். வகான யகூலு கதா வகதா பித்துர்சி, அவன் தன்னுடைய கேடயத்தால் ஹஜ்ரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்கள் விடக்கூடிய அம்பை தடுத்து கொண்டு முடியுமானால் என்னை அடித்து பார் என்று அவன் சொல்லிக் கொண்டிருந்தான். யுகத்தி ஜபஹதஹு, இதே போல தன்னுடைய நெற்றியை தன்னுடைய தலையை அவன் மூடிய வண்ணம் கேடயத்தால் மறைத்துக் கொண்டிருந்தான். பிறகு என்ன நடந்தது? ஃபனஸஅலஹு சஅதுன் பிஸஹ்மின், என்னை முடியுமானால் நீ அடித்து பார் என்று தன்னுடைய முகத்தை தலையை கேடயத்தால் மறைத்துக் கொண்டு அவன் சொல்லிக் கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய அம்புக்கூட்டிலிருந்து ஒரு அம்பை எடுத்து அவனை குறிப்பார்த்து சரியாக ஏவினார்கள். எப்பொழுது அவன் கேடயத்தை தலைப்பகுதியிலிருந்து கீழே இறக்கினானோ சரியாக அவனுடைய தலையை நோக்கி சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹுடைய அம்பு போய் பட்டது. இதனால் வன் கலப, அவன் புரண்டு கீழே விழுந்தான். வஷால பிரிஜ்லிஹி, அவன் விழுந்த சந்தர்ப்பத்தில் அவனுடைய இரண்டு கால்களும் இவ்வாறு தூக்கி கொண்டன. எனவே ஃபதஹிக நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா பதத் நவாஜிதுஹு. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் தன்னுடைய கடைவாய்ப்பல் தெரியும் அளவுக்கு சிரித்தார்கள். பிறகு ஆமிர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, மின் ஐயின் ضحிக, எதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள்? அதற்கு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மின் ஃபிஅலிஹி பிர்ரஜுல், அந்த மனிதருடன் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்து கொண்ட அந்த செயலை பார்த்து தான் என்று கூறினார்கள். அவன் முடியுமானால் என்னை தாக்கிப்பார் என்று சபதம் விட்டுக் கொண்டிருந்தான். சரியாக ஏம் பண்ணி சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனை நோக்கி அம்பை விட்டார்கள். அதனால் அவனுடைய உயிர் பிரிந்தது. இதை நினைத்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள் என்பதாக சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். ஆகவே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அதிகமான சிரிப்பு புன்முறுவலாக இருந்தது. சில சந்தர்ப்பங்களில் தான் தன்னுடைய கடைவாய்ப்பல் தெரியும் அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்திருக்கிறார்கள். இந்த சிரிப்பையும் சஹாபாக்கள் பின்பற்றியிருக்கிறார்கள். எனவே ஹதீஸ்லே நபி அவங்க சொன்னாங்க, தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக லக சதகா, உன்னுடைய சகோதரனை புன்முறுவலுடன் பார்ப்பது சதக்கா செய்த நன்மை என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாங்களும் யாரை பார்த்தாலும் புன்முறுவலுடன் பார்க்க வேண்டும். நன்மையை எதிர்பார்த்து இவ்வாறு செய்ய வேண்டும். யாரெல்லாம் பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களை பார்த்து தான் புன்முறுவல் பூக்க வேண்டுமே தவிர அந்நிய பெண்களை பார்த்தோ அல்லது பெண்கள் அந்நிய ஆண்களை பார்த்தோ புன்முறுவல் பூப்பது என்பது தடுக்கப்பட்ட விடயம். இந்த விடயத்தை நாங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை அணுவணுவாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.